தமிழ் அன்பர்களுக்கு இனிய வணக்கம். எட்டுத்தொகை நூல்கள் ஒவ்வொரு நூல்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இந்த பகுதியில் ஐங்குறுநூறு என்ற நூலை குறித்து பார்க்கலாம். எட்டுத்தொகை நூல்களில் அதிக பாடல்களை கொண்டது இதுதான். 500 பாடல்கள் இதில் இடம்பெற்றிருக்கு. 5 100 100 பாடல்களாலான குறுகிய வடிவம் கொண்டது இது. அதனால தான் இதை ஐங்குறுநூறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். இதோடைய அடியெல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 3 அடி முதல் 6 அடி வரை இந்த நூல் இடம்பெற்றிருக்கு. இந்த நூலை தொகுத்தவர் என்று பார்த்தால் புலந்துறை முற்றிய கூடலூர் கிழார் அவர்கள். தொகுப்பித்தவன் என்று பார்த்தால் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை என்பவர்தான். இதில் ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்று அமைந்திருக்குது. பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்களுடையது. சிவபெருமானை குறித்து அவர் பாடியிருப்பார். இது ஒரு அகத்திணை நூல். ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்ட நூல்தான் இந்த ஐங்குறுநூறு. ஐங்குறுநூற்றில் ஒவ்வொரு திணைக்கும் 100 100 பாடல்கள் எனும் விதத்தில் இந்த நூல் அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நூறும் 10 10 பாடல்கள் என 10 பிரிவுகளாக பகுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு 10 பாடல்களின் தலைப்பும் 10 அப்படின்னு தான் முடியும். இப்போ பார்த்தோம்னா வேட்கை 10, அன்னாய் 10, அன்னாய் வாழி 10, கிள்ளை 10, குரக்கு 10, குயிர் 10, இவ்வாறு 10 அப்படின்னு முடியக்கூடியதாக இருக்குது. 10 பாடல்களை ஒரு தொகுப்பாக செய்து எழுதும் முறை தமிழ் இலக்கியங்கள், பிற தமிழ் இலக்கியங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. பார்த்தோம்னா பதிற்று 10, திருக்குறள் இதெல்லாம் நம்ம சொல்லலாம். பதிற்று 10-ல் ஒவ்வொரு சேர அரசனுக்கும் 10 பாடல்கள் வீதம் 10 சேர அரசர்களை குறித்து பாடியிருப்பாங்க. திருக்குறள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒவ்வொரு 10 பாடல்களாக 133 10 பாடல்கள் தொகுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு 10 பாடல்களின் தொகுப்பும் அதிகாரம் அப்படின்ற முறையில் அழைக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி சைவ சமய இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு கருத்தை பற்றி பாடும் 10 பாடல்களை பதிகம் என்று அழைத்தார்கள். அந்த வரிசையில் தான் ஐங்குறுநூறும் அமைந்திருக்கு. இந்த ஐங்குறுநூறு பார்த்தோம்னா 5 திணைகளையும் 5 புலவர்கள் பாடியிருப்பாங்க. ஒவ்வொரு திணையும் ஒவ்வொரு புலவர் பாடியிருப்பார். இதில் மருதத்திணை ஓரம்போகியார், நெய்தல் திணை அம்மூவனார், குறிஞ்சித்திணை கபிலர், பாலைத்திணை ஓதலாந்தையார், முல்லைத்திணை பேயனார் என்ற வரிசை முறையில் இவர்கள் பாடியிருப்பாங்க. இந்த 8 தொகை அகத்திணை நூல்களில் இவ்வாறு திணைக்கு ஒரு புலவர் வீதம் பாடும் நூல்கள் 2 தான். ஒன்று ஐங்குறுநூறு, இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கலித்தொகை. இந்த ஐங்குறுநூற்றின் சிறப்புகள்லாம் நிறைய இருக்குது. அதில் ஒரு சில சிறப்புகளை குறித்து பார்க்கலாம். அம்மூவனார் பாடிய தொண்டிப்பத்து பார்த்தோம்னா அந்தாதி துடையால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல் இது. இன்னும் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஐங்குறு நூற்றில் கடுமான், குட்டுவன், ஆதன், அவினி, மத்தி, கொற்கை கோமான் முதலான அரசர்களை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருக்குது. ஆமூர், தேனூர், கொற்கை, கழார், தொண்டி முதலான ஊர் பெயர்களும் இந்த நூலில் சுட்டப்பட்டிருக்கிறது. இந்திர விழாவை குறித்து கூறும் தொகை நூல் எதுவென்று பார்த்தால் அது ஐங்குறுநூறு தான். இந்நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் உ.வே. சுவாமிநாத ஐயர். இவ்வாறு இந்த ஐங்குறுநூறானது திணைக்கு ஒரு புலவர் வீதம் பாடும் அமைப்பு முறை கொண்டதாகவும், 10 10 பாடல்களை ஒரு தொகுப்பாக பாடும் பதிக அமைப்பு முறையின் தொடக்க நிலையாகவும் விளங்குகிறது. அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.